இப்போ இந்த இடத்துல வந்து சுருக்கமா பனி இஸ்ராயல் அதாவது ஜெருசலத்துடைய அந்த வரலாறு வந்து நம்ம அப்படியே பார்த்துட்டே போயிடலாம். முதல்ல ஜெருசலம் வந்து சீனுக்கு வந்ததே எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபியுடைய காலகட்டத்தில் தான். இப்ராஹிம் நபி அசல்ல எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னா ஈராக்கை சார்ந்தவர். அது எல்லாமே நான் வந்து அந்த quran முன்னாடி எல்லாம் ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பேன், ரெஃபரன்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு போறேன். இப்ராஹிம் நபி வந்து பார்த்தீங்கன்னா ஈராக் பகுதியில் இருக்கிறவங்க. அங்க இருந்துட்டு அவங்களுக்கு அந்த சமுதாயம் வந்து நிராகரிச்சிருச்சு, நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுறாங்க. அங்கிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு இப்ராஹிம் நபியும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரெண்டு பேரும் எங்க வராங்க, இந்த இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துல வரும்போது Allah சொல்றான் பாரக்னா ஹவுலஹு அப்படின்னு சொல்லி Allah சொல்றான். பாலஸ்தீன்ல வந்து இப்ராஹிம் நபி வந்து ஃபர்ஸ்ட் வந்து அசம்பிள் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அங்க யாக்கூப் நபி அவருக்கு அந்த 12 மகன்கள் அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டம் வளருது. அதுக்கப்புறம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்துல என்ன ஆகுது, எகிப்துக்கு Allah பனி இஸ்ராயல்களை ஷிஃப்ட் பண்றான். வெறும் 12 நபர்களாக. அப்புறம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுடைய மனைவியும் அவங்களும் வர்ற மாதிரி தான் மொத்தம் 14 ஆள் அவ்வளவுதான் வர்றாங்க பனி இஸ்ராயல்கள்ல இருந்து. அதனால தான் அவங்களுக்கு என்ன Allah சொல்றான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த கணக்குல இருந்து தான் பனி இஸ்ராயல் நல்லா கொடுக்குறான். ஏன் அதுக்கு முன்னாடி இருந்து கொடுக்கல அப்படின்னா அங்கிருந்து பனி இஸ்ராயல்களுடைய அந்த வரலாறு தொடங்கல. அதனால இங்கிருந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்றான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்து. அந்த சின்ன 12 பேர் கொண்ட கூட்டம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல எவ்வளவு வந்துருது, 6 லட்சம்ங்கிற அளவுக்கு வந்துருது. அது பைபிள்ல வந்து அந்த டீட்டெயில் வந்து கிடைக்குது. 6 லட்சம் அப்படிங்கிற அந்த லெவல். அந்த பாலைவனத்துல அவங்க போனாங்கல்ல, மண்ணு சல்வா வரும்போது அவங்க அந்த மேகம் நிழலிடும் போது அவங்களுடைய வால்யூம் அப்போ எவ்வளோன்னா 6 லட்சம் பேர் கொண்ட ஒரு கூட்டம் அது. அதுக்கப்புறம் வந்து அந்த கூட்டம் வந்து அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருச்சு. டெவலப் ஆனதுக்கு அப்புறம் ALLAH என்ன பண்றான், அந்த கூட்டத்தை கொண்டு வரான், வெளியே கொண்டு வந்துட்டு யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த தலைமையில ஜெருசலம் ஃபர்ஸ்ட் வாட்டி அங்க ஜெயிக்கப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து தடை செய்யப்படுது இல்லையா 40 வருஷம். இந்த 40 வருஷம் கழிச்சு ALLAH ஜெருசலம் வந்து கொடுக்குறான். அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஆட்சியா யூதர்களால் பண்ணிக்காம பல ஆட்சிகளை அவங்களே கிளர்ச்சி பண்ணிக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு வந்து கொலாப்ஸ் ஆயிடுறாங்க. 12 ஆட்சியா போறாங்க. அந்த 12 கிளையினரும் 12 ஆட்சிகளை செஞ்சு இந்த ஆட்சி அவனை பாட்டு எடுக்கிறது, அவனை இவன் அடிக்கிறது, எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய தீனை எக்ஸாம்பிள் காட்டுங்கன்னா இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபித்னா ஃபசாத் பண்ணிக்கிறது. இப்போ இதை பண்ணும்போது மறுபடியும் குலைச்சு விட்டான். ஜெருசலம்ல இருந்து தாட்டி விட்டு அந்த கொலாப்ஸ் ஆகி இது போலாமா வேணாமான்னு ஜாலூத் இருக்காங்க. அவன் வந்து கேப்சர் பண்ணிட்டான். அவன் 1ஆம் நம்பர் பலசாலி, அவனை மோதெல்லாம் முடியாது. இவங்க யோசிச்சு பம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ALLAH மறுபடியும் ALLAH ஞாபகம் செஞ்சு இந்த தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அப்புறம் இவங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இவங்கெல்லாம் வரும்போது அவங்கள வந்து எல்லாம் வந்து மறுபடியும் அந்த ஊரை வந்து மறுபடியும் கையில கொடுக்குறான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேபிள் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, அவங்களுடைய ஆட்சியில் வந்து வருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சுலைமான் நபியுடைய அந்த 2 மகன்கள் விஷயத்துல மறுபடியும் தகராறு வருது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் தனி யூதா தனின்னு சொல்லி 2 ஊரா அவங்க பிரிச்சுக்கிறாங்க. அப்ப இவங்களும் அதாவது கிழக்கு இஸ்ரேல் தனி மேற்கு இஸ்ரேல் தனி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிச்சுக்கிட்டு அதுல அடிச்சுக்கிறாங்க. அந்த அடிக்கும்போது மறுபடியும் அந்த நேரத்துல ALLAH என்ன சொல்றாங்க, முதல் வாக்குறுதி நெபுகத்நேசருங்கிற அந்த ஈராக் மன்னர் எல்லாம் சாட்டி விட்டு 6 லட்சம் பேர் கொல்லப்படுறாங்க அந்த ஈராக்ல, இதுல ஜெருசலம்ல. அப்ப 6 லட்சம் பேர் சிறை பிடிக்கப்படுறாங்க. 12 லட்சம் பேர் அப்ப இருந்திருக்காங்க. 6 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. 6 லட்சம் பேர் சிறை பிடிச்சு இழுத்துட்டு போயிட்டான். ஃபிரௌனுக்கு கூட்டு போன மாதிரி, ஃபிரௌனுக்கிட்ட அடிமையா இருந்த மாதிரி இப்ப மறுபடியும் அங்க போயிட்டாங்க. இந்த போகும்போது பைத்துல் முகத்தஸ் சேர்ந்து தட்டி விட்டுறான்ல பூமியில், அதாவது 2 முறை ஃபசாத் பண்ணுவீங்க, அது முதல் ஃபசாது இது. அப்புறம் ALLAH வந்து சொல்றான். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்க, துல்கர்னைன் வந்து அதாவது அவர் ஈரானுடைய மன்னர். ஈராக் தனி, ஈரான் தனி. மேப்ல எடுத்து பாருங்க, ஈராக்கும் ஈரானும் பக்கத்து நாடுகள். அவர் வந்து சைரஸ் the great அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து ஈராக் மேல படையெடுக்கிறார். ஈராக் மேல படையெடுத்து யூதர்களை, இஸ்ரவேலர்களை வந்து விடுவிச்சு அவங்க வந்து அனுமதி கொடுக்குறாங்க, நீங்க போய் அங்க போங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல அவங்க போய் மறுபடியும் என்ன பண்றாங்க, ரெண்டாவது கோயில் வந்து மறுபடியும் கட்டி அந்த அவங்களுடைய அந்த காபா மீண்டும் வந்து எழுப்பப்படுது. யாருடைய உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த தலைமையின் கீழே நடக்குது. மறுபடியும் அந்த ஆட்சி வந்து நல்லா வருது. ஆட்சி வந்தவொடனே மறுபடியும் என்ன பண்றாங்க, மனோ இச்சையில வீழ்க்கு கலக்குறாங்க. இவங்க திமிர் பண்ணும்போது துல்கர்னைன் மூலமா கிடைச்ச ஆட்சியை வச்சு அட்டகாசம் பண்ணும்போது வேலை வெளியூர்காரங்க வந்து பிடிச்சிட்டாங்க கவர்மெண்ட். ஆனா ஊருக்குள்ள வச்சிருக்காங்க யூதர்களை. அப்ப அடிமைப்பட்டு தான் கடந்தாங்க. அப்ப ஈசா நபி வரும்போது இருந்த கவர்மெண்ட் யூதர்களுடைய கவர்மெண்ட் கிடையாது, ரோமர்களுடைய கவர்மெண்ட்டுக்கு கீழே உட்காந்து ஒரு அடிமைகளாக ஜிசியா கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜிசியா செலுத்திட்டு வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல தான் ரோமர்கள்ட்ட இருந்து நாம எப்படி சுதந்திரம் வாங்குறதுன்னு இவங்க முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம அடிமையா இருக்கோம், அப்படி நம்ம வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல நமக்கே சொந்தமா இந்த ஊர் அதிகாரம் இருந்துச்சு அப்படிங்கிற அந்த இது இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மசியா வந்து அவங்க கேட்கறாங்க, மசியா எல்லாம் அனுப்புறான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ஈசா நபி வந்துட்டு வந்த உடனே போர்ல வந்து இறங்குறதுக்கு ஈசா நபி தயார் இல்லை. ஏன்னா ஆட்சி இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பல தடவை கையில கிடைச்சிருக்கு. கிடைக்கும் போதெல்லாம் கோளாறு எதுல இருந்துச்சுன்னா கேரக்டர்ல தான் கோளாறு இருந்திருக்கு. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொல்றாங்க, முதல்ல கேரக்டர் சரி பண்ணுங்க, முதல்ல தௌபாவுக்கு வாங்க, இருக்கிற கெட்ட பழக்கம்லாம் விடுங்க, பொய் பேசுறது இதை விடுங்க, வட்டியை விடுங்க, நீங்க பண்ற அனாச்சாரங்கள்லாம் விடுங்க, அதுக்கப்புறம் நாம தூய்மையா வாங்க, அதுக்கப்புறம் நாம வந்து இதுக்கு போலாம், நாம வந்து ஜிஹாதுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு இல்ல, நாங்க ஜிஹாதுக்கு வரோம், இதுக்கு வரலங்கிறாங்க. நீங்க சொல்ற உபதேசங்களுக்கெல்லாம் நாங்க வரல, ஃபர்ஸ்ட் எங்களை ஜெயிக்க வைங்க, அதுக்கப்புறம் நாங்க பண்றோங்கிறாங்க. ஈசா நபி என்ன சொல்றாங்க, மாட்டேங்கிறாங்க. அதுதான் சீசரது சீசரு கூட அந்த அதெல்லாமே டீட்டெயிலாக அதுல பாத்தீங்கன்னா தெரியும் பைபிள்ல. அப்ப இந்த நம்மளதும் இந்த ஸ்டோரி. இன்னைக்கு வந்து கிலாஃபத்து பேசுற நிறைய பேருடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய அந்த கேரக்டரை சரி பண்றதுல அவங்க வர்றதில்லை. நாட்டுல இவ்வளவு நாள் அப்படியே மலிப்பிட்டு போயிடுவாங்க. நாட்டுல இவ்வளவு நாடியா நடந்துட்டு இருக்குது, நீ வந்து நான் தொழுதாதான் உனக்கு பிரச்சனையா அப்படி இப்படின்னு பாலிடிக்ஸ் பேசுவாங்க. அது கிடையாது, இங்கதான் பிரச்சனை. இந்த மாதிரி ஆட்கள் பேசுறதுனால மௌலானா மௌதூதி இந்த மாதிரியான நல்ல மனிதர்கள் செஞ்ச வேலை வந்து கலங்கப்படுது. ஏன்னா அவங்க முழுசா கட்டுப்படணும்னு சொல்றதுல எதுலையும் கட்டுப்பட வேண்டியதுல, வெறும் அரசியல்ல கட்டுப்பட்டா போதும் அப்படின்னு சொல்லி வெறும் கிலாஃபத்தை தூக்கி பிடிக்கிற மாதிரி ஏன் நம்மளை முடிச்சு போடுறாங்க. மௌலானா மௌதூதி இந்த பிரச்சாரம் ஏன் கொச்சைப்படுத்தப்படுதுன்னா இந்த மாதிரி ஆட்கள்னால. இப்ப அந்த மாதிரி குரூப்புகள் வந்து இப்படி இருக்கிறதுனால அதே தான் அந்த ஈசா நபி காலத்துலயும் அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து இருந்தாங்க. அப்ப கடைசியா என்ன ஆயிருச்சு, அந்த ஊர்ல வந்து எல்லாம் என்ன பண்ணா ஈசா அலைஹிஸ்ஸலாம் எதிர்க்கிறாங்க, அவங்கள இல்லாம அவங்க காலி பண்ணி விட்டுறான் அல்ல. அது வந்த சம்பவம் வந்து அந்த 17வது அத்தியாயத்துல அந்த 7வது வசனத்துல இருக்கும்ல, ரெண்டாவது சந்தர்ப்பம் வந்த போது வேறு பகைவர்களை அவர்கள் மீது சாட்டினோம் அப்படின்னா அந்த ரோமர்களுக்கு கீழே தான் இவங்க இருந்தாங்க. ஆனா ரோமர்கள் அழிக்கிறதுக்கு படையெல்லாம் அனுப்பாம வச்சிருந்தான். ஈசா நபி இவங்க அந்த சம்பவத்துக்கு அப்புறம் 70 வருஷம் கழிச்சு இவங்க என்ன பண்றாங்க, வந்த மசி வருவார் வருவார்னு பார்த்தா காணும், வந்த மசியை திருப்பி அனுப்பிட்டாங்க, வருவார் வருவார்னு பார்த்தா காணோம். சரி நாமளே ஆக்ஷன்ல இறங்கலாம்னு இறங்குறாங்க. இறங்கணும்னா அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அடி, அதாவது ரோமர்கள் கையில பயங்கர மிகப்பெரிய ஒரு அடி வந்து அல்லாஹ் இவங்களுக்கு கொடுக்குறான். ஒரே நாள்ல 1,33,000 பேர் கொல்லப்படுறாங்க அந்த இடத்துல. ஒரு நாள்ல இவ்வளவு மரணம் அந்த இடத்துல நடக்கப்படுது. அவன் என்ன சொல்றான், ஒரு யூதன் கூட இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இத்தனை நாள் நாங்க போனா போதும் உங்க ஊர்ல வச்சிருந்தா நீங்க வந்து இது மாதிரி வந்து நீங்க இருக்கக்கூடாது, இவ்வளவு பெரிய வேலை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றான், அந்த ஊரவே அழிச்சிடறான். ஊரு சுத்தமா அழிக்கப்படுது. எந்த அளவுக்கு பைபிள்ல வருது, 2 செங்கல் கூட சேர்ந்த மாதிரி இருக்காது. அந்த ஒரு உதாரணமா சொல்றாங்க, அந்த அளவுக்கு அது அழிக்கப்படுது. 150 வருஷம் ஜெருசலம்ங்கிறது அங்க குடியேற்றமே கிடையாது, மனிதர் நடமாட்டமே கிடையாத ஒரு பகுதியா இருக்கு. எது? ஜெருசலம். 150 வருஷத்துக்கு அப்புறம் தான் ரோமன் எம்பையரை சார்ந்த ஒருத்தன் வந்து அந்த ஹெட்ரியானுங்கிற அந்த மன்னன் வந்து மறுபடியும் அந்த ஊரை வந்து ரெடி பண்றான். அந்த ஊர் உள்ள மறுபடியும் குடியேற்றத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல வர்றான். அந்த நேரத்துல அவன் என்ன பேர் வைக்கிறான்னா ஜெருசலம்னு பேர் வைக்கல, ஏலியா அப்படிங்கிற ஊரு பேர் வைக்கிறான். அதுதான் ரசூலா காலத்துல இருந்த பேர், நடைமுறையில இருந்த பேர் என்ன அப்போ ஏலியாங்கிற பேர். அதுக்காகவும் அல்லாஹ் பாருங்க quran ல ஜெருசலம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தல. ஏன்னா பிக்சரா அந்த ஊருக்கு பேர் இல்ல. எவன் கையில போதா அவன் வேற பேரை மாத்திடுவான், அழிச்சிருவான், ஊரே இல்லாம பண்ணிடுவான். அப்போ அல்லாஹ் அதுல பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஏலியான்னு அந்த ஹதீஸ்ல கூட வரும், அந்த கருப்பு கொடிகளை ஏந்திட்டு போவாங்க, ஈலியாவை நோக்கி அங்க போய் கொடிகளை நட்டு விடுவார்கள் அப்படின்னு இருக்கும். அப்ப ஈலியான்னா என்ன அப்படின்னா இதுதான் ஜெருசலம். அப்ப அந்த நேரத்துல வந்து பேர் வைக்கிறாங்க. இப்ப quran ல அந்த பேரு இல்ல. என்ன விஷயம்னா இதுதான் வந்து சுருக்கமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி இருந்த வரைக்குமான ஒரு வரலாறு. இப்படி மாறி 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 போயிட்டு இருக்குது. இப்போ இந்த துரத்தி அடிக்கப்பட்டதற்கு அப்புறம் யூதர்கள் என்ன போனாங்க அப்படின்னா உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டாங்க. அவங்க அந்த பகுதியில மட்டும் இல்லவே இல்லை, ஒரு ஆள் கூட அந்த இடத்துல குடியேற முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா கொலை ஆத்திரம் அவங்களுக்கு, ஏன்னா இந்த ரோமர்களுக்கு எதிராக அவங்க கிளர்ச்சி பண்ணதுனால. இப்போ என்ன அப்படின்னா ஜெருசலமை பத்தி இன்னொரு டீட்டெயில் முக்கியமா தெரிஞ்சுங்க. என்ன அப்படின்னா ஜெருசலம் வந்து ஒரு டேஞ்சரான பூமி. என்னன்னா அல்லாஹ்வுடைய muslim, அல்லாஹ்வுடைய அடியார்கள் பொறுத்த வரைக்கும் யாராவது முஸ்லிம்கள் மூமின்கள் அந்த பூமியை கையில வச்சிருந்தா அப்படின்னா ஒழுங்கா நடந்தா அந்த பூமி நியாமத்தா இருக்கும். அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பூமி உங்களுக்கு அசாபா மாறிடும். இதை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான், கடுமையான சோதனைகள் மூலம் அவரை அல்லாஹ் சோதித்தான். யார? இப்ராஹிம் நபி அவங்கள வந்து அல்லாஹ் சோதித்தான். அவர் அதில் வெற்றியும் பெற்றார். பிறகு அல்லாஹ் அவரை அனைத்து மனிதர்களுக்குமான மார்க்க தலைவராக ஆக்கினான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது ஜெருசலம் ஒரு ஊர் அல்லாஹ் எப்ப கொடுப்பான் அப்படின்னா, ஒரு ஆட்களுக்கு அல்லாஹ் எப்ப கொடுப்பான் அப்படின்னா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய சோதனையிலிருந்து அந்த அந்த நபரை வந்து கடக்க செய்யும். இது பாருங்க, இப்ராஹிம் நபி பத்தி அல்லாஹ் சொல்றான். பல சோதனைகள் அல்லாஹ் அங்க கொடுத்தான். பல சோதனைகள் எல்லாம் கொடுத்து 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 நெருப்புல எல்லாம் இறங்க சொல்லி இந்த மாதிரியான சோதனைகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் அவரை செலக்ட் பண்றான். செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ன பண்றான், ஜெருசலமை கிஃப்டா கொடுக்குறான். அப்போ இப்ராஹிம் நபியே அல்லாஹ் சும்மா கொடுக்கல ஜெருசலம். அப்ப கஷ்டப்படுத்தி தான் ஜெருசலம் கொடுப்பாங்கிறது ஒரு பாயிண்ட், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஜெருசலம் வாங்கணும் அப்படின்னா மிகப்பெரிய சிரமம் கொடுக்கணும், நேர்மையான பாதையில அல்லாஹ்வை திருப்தி அடைய வைக்கணும். குறுக்கு வழியில ஜெருசலமை கையில எடுக்க கூடாது, எடுத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய அஸாப் வரும் அப்படிங்கிறது இது ஒரு மேட்டர். அடுத்தது வந்து பனி இஸ்ராயல்கள் கையில அல்லாஹ் கொடுக்குறான்ல ஜெருசலம், அதை பற்றியும் அல்லாஹ் சொல்லும் போது 7வது அத்தியாயத்துல 137 சொல்றான். அதாவது இப்ராஹிம் நபிய பல விதமா நான் டெஸ்ட் பண்ணேன், அவர் ஃபிட்டான ஆளா எனக்கு தெரிஞ்சாரு, அதனால செலக்ட் பண்ணி இப்ராஹிம் நபியையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஜெருசலம்ல கொண்டு போய் கிஃப்டா கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே இவங்களை பத்தி, இஸ்ராயல்களை பத்தி சொல்லும்போது சொல்றான், எவர்களை இவர்கள் பலவீனமானவர்கள் என்று எண்ணினார்களோ அந்த மக்களுக்கே மிக்க பாக்கியம் உள்ள பூமியின் கிழக்கு மற்றும் மேற்கு பாகம் இரண்டையும் சொந்தமாக்கி கொடுத்தோம். பலவீனமான ஆட்கள் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க பனி இஸ்ராயல்களை, அவங்களுக்கு நான் கொடுத்தேன், பூமியுடைய ரெண்டு பகுதியும் கொடுத்தேன், கிழக்கையும் கொடுத்தேன் மேற்கையும் கொடுத்தேன். இஸ்ராயலின் சந்ததிகள் ஏன் கொடுத்தேன்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், இஸ்ராயலின் சந்ததிகள் பொறுமையுடன் சகித்து கொண்டிருந்ததின் காரணமாக, ஃபிரௌனுடைய அடிமைத்தனத்தை சகிச்சிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட பொறுமை இருந்துச்சு அல்லாஹ் சொல்றான். பொறுமையுடன் சகித்துக் கொண்டிருந்ததின் காரணமாக உம் இறைவன் கொடுத்த வாக்கு மிக்க நல்ல வாக்குறுதியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப பொறுமை அல்லாஹ் டெஸ்ட் பண்ணி இந்த மக்களையும் பார்க்கறான். 300-400 வருஷம் இவங்களுக்கு சோதனை வைக்கிறான். பரவாயில்ல, இந்த கூட்டம் ரெடி ஆயிருச்சு, இப்போ இவ்வளவு பெரிய சிரமங்கள்லாம் அடுத்தவன் நசுக்கி ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்தா அடுத்த அந்த கஷ்டம் அடுத்தவனு நீங்க கொடுக்க மாட்டீங்களா? புரியுதா? இந்த ஆட்சி அதிகாரம் உங்க கையில வந்துச்சுன்னா நீங்க ஃபிரௌன் மாதிரி நடந்துக்க மாட்டீங்களா? அதுக்காக அல்லாஹ் வந்து தயார் பண்ணி அவங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு போய் அங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி 7வது அத்தியாயத்துல 137 சொல்றான். அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, 21:105 அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அந்த ஜபூர் வேதத்தில் நல்ல உபதேசங்களுக்கு பின்னர் எழுதியிருக்கிறோம், அந்த பூமியை என்னுடைய அடியார்களில் நல்ல நடத்தையுடையவர்கள் தான் வாரிசாவார்கள். அப்போ நல்ல நடத்தைங்கிறது யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த பூமியுடைய வாரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப நல்ல நடத்தை யாருக்கு இருக்கோ, யாரு சகிச்சுக்கிட்டாங்களோ, அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்ண வர்றாங்களோ அந்த மாதிரி ஆள்களுக்கு கிஃப்டா நான் இந்த பூமியை கொடுப்பேன்னு சொல்லி ஜபூர் வேதத்துல நான் பிக்சட் பண்ணிட்டேன். ஸோ வந்தவங்க போனவங்க கையெல்லாம் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த வந்து சொல்லிட்டேன். இந்த ரூல்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு கொழுப்பு பண்ணிட்டு அவங்க வாங்கி வச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரு பண்ணாங்கிறதா கேம். இது எந்த தைரியத்துல இவனுக்கு இப்படி ஆடுறானுங்க, எந்த இடத்துல இருந்துட்டு ஆடுறானுங்க, இது வரலாறு எப்படி இருந்துச்சு, அதை பத்தி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், பூமியில் அவர்கள் சுற்றி பார்க்க வேண்டாமா அல்லாஹ் சொல்றான். அவங்களுடைய கண்ணு இருந்ததுன்னா அது பாருங்க அப்படிங்கிறான். பூமினா அதுவும் அந்த பூமி. இப்போ இருக்கிற இஸ்ரேல் யூதர்களுக்காக இறங்கப்பட்ட வசனம் அது. இப்போ இஸ்ரேல்கள் பொருந்தும். இப்போ இஸ்ரேல்கள் போய் பாருங்க, உங்க அப்பா அம்பாட்டம் ரத்தாறு இங்க நான் ஓட வச்சேன், இந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கு விபச்சாரம் எப்படி இருக்கு தெரியுங்களா? இஸ்ரேல்ல இவ்வளவு நம்மகிட்ட சண்டை போட்டு வாங்குறாங்கல்ல, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமாங்க? அவ்வளோ மோசமான ஒழுக்க கேடுகள்லாம் இங்க இப்போ ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல கூட அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ரெண்டு உம்மத்தையும் பொதுவா வச்சுக்கிட்டு, ஏன்னா ரெண்டு உம்மத்தும் அங்க இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இப்ராஹிம் நபியோட இந்த உம்மத்தும் அந்த இடத்துல இருக்கு, அந்த உம்மத்தும் அந்த இடத்துல இருக்கு. அப்போ கூட அல்லாஹ் என்ன சொல்றான், நியூட்ரலா பேசுறான். என்ன சொல்றான், உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தீர்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். உங்கள யாரு இதுக்கு ரெடி, அல்லாஹ் மேல நம்பிக்கை கொள்ளணும், நல்ல அமல்கள் செய்யணும், இதுல யாரு ரெடி ஆனீங்கனாலும் சரி நான் வாக்குறுதி கொடுக்குறேன். அப்போ அல்லாஹ் சொல்றான், அது என்னவெனில் அவர்களை பூமியில் ஹலீஃபாவாக்குவேன். பூமியில் என்ன ஆக்குறான், பிரதிநிதியா. எந்த பூமி? மொத்த பூமி இல்ல, இஸ்ரேலோட நான் மறுபடியும் உங்களுக்கு அந்த கிலாஃபத் கொடுப்பேன், அவர்களுக்கு முன் சென்ற மக்களை பிரதிநிதியாக்கியதை போன்று அப்படிங்கிறான். அப்ப இதுக்கு முன்னாடி எங்க கிலாஃபத் இருந்துச்சு? இஸ்ரேல தான் இருந்துச்சு. அப்ப எந்த பூமிங்கிறது புரியுதா? அப்ப அந்த பூமியை தான் இது குறிக்கும் அப்படிங்கிறது. அப்ப அந்த பூமியில் கொடுப்போம். அப்ப நியூட்ரலா ஆப்ஷன் கொடுக்குறான். மதீனால இருக்கக்கூடிய யூதர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள யார் ஒழுக்கமா நடந்தாலும் இப்போ எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, யார் ஒழுக்கமா நடக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பூமியுடைய கிலாஃபத்தை நான் கொடுத்துறேங்கிறான். ரசூல்லா காலத்துல மட்டும் யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அல்லாஹ் அவங்க ஓபன் பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அவங்க கட்டி கொடுத்து கிலாஃபத்தை அவங்களுக்கு வச்சு கொடுத்து அழகா அவங்கள செட்டில் பண்ணி அல்லாஹ்வுடைய தீனை இங்க இருந்து நீங்க பண்ணுங்க, இங்க இருந்து நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இவங்க அந்த வந்து நடந்துக்கல.
அவர்களுக்காக எந்த தீனை அவர்கள் அல்லாஹ் விரும்பினானோ அந்த தீனையும் நான் வந்து ஸ்ட்ராங் ஆக்குவேன். அச்ச நிலையை அமைதி நிலையாக மாக்குவேன். யார் அச்ச நிலையில் இருந்தாப்போ? இந்த ரோமர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் யூதர்களுக்கு தான் அந்த அச்ச நிலை இருந்துச்சு. அந்த அமைதி நிலையாக நான் ஆக்குவேன். இவ்வளவு சாட்டால சொன்னதுக்கு அப்புறமும் இதன் பின்னர் எவர்கள் நிராகரித்தார்களோ, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் குஃப்ரு செஞ்சீங்க அப்படின்னா அவர்கள் தான் பாவிகள்னு சொல்லிட்டு 24வது அத்தியாயத்துல 55வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இதே நம்ம வேற அர்த்தத்தை சொல்லுவோம், அதாவது நல்ல நம்பிக்கை கொண்டு நல்லறம் செஞ்சா கிலாஃபத் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இந்த வசனம் வேற மாதிரி நம்ம புரியும். அதான் சொல்றேன், நீங்க வசனம் ஒண்ணுதான், பொருளும் ஒண்ணுதான். நான் சொல்ற பொருளா நீங்க சொல்ற பொருளா யாரும் ஃபைனல் பண்ண முடியாது. அது எதிர்கருத்து சொல்ற சகோதரர் என்ன சொல்லிடுவாங்க, நாங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது தப்பும். இது யார் முடிவு பண்றது? யார் முடிவு பண்றது? இந்த வசனத்தை இந்த ஆங்கிள் தான் பார்க்கணும், அந்த ஆங்கிள் தான் பார்க்கணும். அவங்கவுங்க தான், அதாவது எல்லாம் அவங்க அந்த ஈமான் அடிப்படையில் வச்சு பார்த்தீங்கன்னா அது புரியும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 24:55 இது சொல்றான். அதே மாதிரி பைபிளையும் இப்படிதான் இருக்கு. பைபிள்ல கூட பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த சாம் அப்படிங்கிற அந்த பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய சாம்ங்கிற அந்த அதிகாரத்து இதுல பாத்தீங்கன்னா 25வது அதிகாரத்துல 12, 14 அல்லாஹ் சொல்றான், இறைவனை பயப்படுகின்ற அந்த மனிதர் யார்? இறைவன் அவன் விரும்புகிற வழியில் அவனுக்கு கற்றுக் கொடுப்பான். அவன் ஆத்மா அமைதியாக இருக்கும். அவர்களின் பிள்ளைகள் நிலத்திற்கு வாரிசாவார்கள். அங்கேயும் பாருங்க, அரிசன் தான் இருக்கு. அங்கே ட்விஸ்ட் பாருங்க, எல்லாம் இப்படி வைக்கிறேன்ட்டு. அங்கேயும் பூமின்னு இருக்கு, இங்கேயும் பூமின்னு இருக்கு. அப்போ பூமினா பூமி பூமி மேட்ச் பண்ணிக்கணும். அதான் சொன்னல, quran பைபிள் உண்மைப்படுத்தும் அப்படிங்கிறது. பூமிக்கு நிலத்திற்கு வாரிசாவார்கள். அவனை பயப்படுகிறவர்களிடத்தில் இறைவனின் ரகசியம் இருக்கும். இந்த ரகசியமான அந்த கல்விகள்லாம் நல்லா கத்துக் கொடுப்பான். அவன் அவர்களுக்கு தன் வாக்குறுதியை நிறைவேற்றுவான். எந்த வாக்குறுதி? எந்த வாக்குறுதி? நல்ல quran லயும் வருது இல்ல, அந்த வாக்குறுதி தான். பலவீனர்கள் நிலத்திற்கு வாரிசாவார்கள். சாம்லியே அங்கும் அளவில்லா அமைதியில் இருப்பார்கள், நிம்மதியா அந்த இடத்துல வாழ்வாங்க. இது 37 அதிகாரத்துல 11 வசனத்துல. நேர்வழி பெற்றவர்கள் நிலத்திற்கு வாரிசாகி அங்கேயே நிரந்தரமாக இருப்பார்கள். இங்கேயும் அல்லாஹ் சொல்றான். இப்ப இதெல்லாம் யூதர்கள் பார்க்கணும். இனி கிறிஸ்தவர்கள் எடுத்துங்க, அநியாயம் பண்ணிட்டு யூதர்களுக்கு சப்போர்ட் பண்றேன். இந்த ஃபைனல் கால்னு சொல்லிட்டு அந்த ஜெகன் இருக்கிறார்ல, அது கூட சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒரு பகுதியை ஆக்கிரமிச்சிருச்சு. அதை சொல்லிட்டு சொல்றாரு, இஸ்ரேல் வந்து சண்டை போட்டு இந்த கோலான் ஹைட்ஸ்ங்கிற அந்த பகுதியை வாங்கிருச்சு. ஜெனீவாவுடைய ஒப்பந்தப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கையில நிலம் இருக்கோ அவங்களுக்கு தான் சொந்தம். அதை அமுத்திக்கிட்டாலும் எவன் வச்சிருக்கிறானோ அவன் தான் சொந்தம். இந்த ஐநா சபையோட ஒப்பந்தத்தைப்படி நீங்க பாருங்க. ஐநா சபையை பாக்குறீங்களா? சாம்ல இருக்கிறது பார்க்க மாட்டீங்களா? நல்லா என்ன சொல்றான், அந்த பூமி வாங்குறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி சொல்றான்? இந்த மாதிரி யார் வந்து நல்லவங்க நேர்வழி பெற்றவங்களுக்கு தான் அது இருக்குன்னு சொல்றான். இப்போ இவங்ககிட்ட நேர்வழி இருக்கா? அதுவும் பாருங்க, இந்த ரகசியம் பாருங்க. கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை மதிக்கக்கூடியவர்கள். அந்த ஈசா நபியை விபச்சாரத்தில் பிறந்தவர்னு சொல்லி இவங்க என்ன சொல்றாங்க, யூதர்கள் சொல்றாங்க. ஆனா யூதர்கள் ஜெயிச்சுட்டு வர்றது இவங்க சந்தோஷமாறாங்க. என்ன காரணம்? ஈசா நபியை நாம மதிக்கிறோம், இவங்க நம்மள நேசம் கொள்ளணும். ஈசா நபியை நாம நபிங்கிறோம், அவரை கண்ணியப்படுத்துறோம், அவர் தூய்மையானவருங்கிறோம், அவங்க தாயை கண்ணியப்படுத்துறோம், அவருடைய அற்புதங்களை நாம நம்புறோம். அவங்க பொய்யனுங்கிறாங்க, நாங்க சிலுவையில ஏத்தணுங்கிறாங்க, அவர் வந்து விபச்சாரத்துல பிறந்தவருங்கிறாங்க, அவங்க தாயை வந்து ஒழுக்கம் இல்லாதவங்களா சித்தரிக்கிறாங்க. இத்தனை பண்றவங்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இப்ப இங்கதான் மேட்ரு, இங்கதான் அந்த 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 கான்செப்ட், அந்த பாசம் என்ன அப்படிங்கறதான் தஜ்ஜாலுடைய விட. அந்த தஜ்ஜால் இவங்க ஏன் இப்படி கொஞ்சிக்கிறாங்க? வரலாறுலேயே நீங்க கொஞ்சிக்கல, இப்ப திடீர் கொஞ்சல் உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கறத இங்க கேம். அப்ப இந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க, இப்படி மத்தேயுல பாத்தீங்கன்னா பாக்கியம் பெற்ற பலவீனர்கள் நிலத்திற்கு வாரிசு அவர்கள். புதிய ஏற்பாட்டுல கூட நிலம் அப்படின்றதா இருக்கு. இப்ப இதை அவங்க என்ன பண்றாங்க, பைபிள் அதான் சொன்னல மாத்தி எழுதுறாங்கன்ட்டு.
நீங்கள் நேர்வழியில் இருப்ப இணை சட்டம்ங்கிற அந்த புத்தகத்துல வேணும்னு இந்த குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லை, அதாவது நேர்வழியில போய் அந்த சிரமப்பட்டு இப்படிலாம் நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எழுதுறாங்க, நீங்கள் நேர்வழியில் இருப்பதால் இப்புனித பூமி உங்களுக்கு வழங்கப்படவில்லை, மாறாக நீங்கள் பெருமைக்குரியவர்கள் என்பதற்காக வழங்கப்பட்டுள்ளது எழுதுறேன். இது யாரா இருக்கும்? இந்த வசனம் பார்த்தாலே உங்களுக்கு புரியுதுல இடைச்செருகல் இப்படிதான் கண்டுபிடிக்க முடியும். பைபிள்ல எதை எதை சொல்லி, ஏன்னா மீதி இருக்கிற வசனம் என்ன பேசுது? நீங்கள் நல்லவங்களா இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றோம், அதாவது கடவுள் அதை சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்ன இருக்கு? நல்லவங்களா இருக்கணும்லாம் அவசியம் இல்லப்பா, உங்க பிறப்பே சிறப்பு, நீங்க டிஃபால்ட்டா சூப்பர் ஆளுங்க, அதனாலதான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றான். இதுல பாத்தீங்கன்னா quran ல அல்லாஹ் சொல்றான், அதாவது 2:124 அந்த வாக்குறுதின்னு சொன்னல, இந்த வாக்குறுதி வந்து இந்த சாம்ல வருது இல்ல, அவன் அவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்றி வைப்பான்ட்டு. இது எந்த வாக்குறுதினா இப்ராஹிம் நபி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. இப்ராஹிம் நபி சொல்றாங்களே, இறைவனுடைய சந்ததிகளையும் வந்து இமாமாக்கு அப்படின்ட்டு. அப்ப 124 ரெண்டாவது அத்தியாயத்துல இப்ராஹிம் நபி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான்? அநீதியாளர்களை என்னுடைய வாக்குறுதி சேராது. நான் வாக்குறுதி கொடுக்கிறது இப்ராஹிம் இஸ்லாம் அவங்கள இப்போ நீங்க இருக்கிற நிலையை வச்சுதான், நீங்க இருக்கிற மாதிரி உங்க பிள்ளைங்க நடந்துக்கிட்டாதான் அது கிடைக்கும் அப்படிங்கறத இங்க வந்து விஷயம். அப்ப மதீனால இருக்கிற வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து என்ன இருந்துச்சு? ஓப்பனா இருந்துச்சு, யார் வேணாலும் நல்லபடியா இருந்துக்குங்கன்ட்டு. அதுக்கு ஒரு கண்டிஷனா என்ன வச்சிருந்தா அல்லாஹ் 7வது அத்தியாயத்துல 157 வசனத்துல மூசா நபிகிட்ட ஒரு முன்னறிவிப்பு எல்லாம் செய்யறான்ல, இந்த மாதிரி வந்து இஞ்சியிலும் தௌராத்திலும் உம்மி நபியாக இத்தூதரை பற்றி எழுதியிருக்கும், அதை நீங்க பாப்பீங்க, நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி, அவன்தான் தன் பிரதிநிதிகளாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான், மேலும் உங்களை மற்றும் சிலரை விட மற்றும் பதவிகளில் உயர்த்தியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த போட்டி வந்து வச்சாங்க. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அல்லாஹ் என்ன பண்ணா ஒரு போட்டி வச்சான். ரெண்டு பேர்ல நல்ல பேர் வாங்குறது யார், என்கிட்ட செல்ல, அதாவது கரெக்டா நடந்துக்கிறது யாரோ அவங்களுக்கு அது கொடுப்பேங்கிறான். அப்ப அந்த 10 வருஷம் அவங்க ஒழுங்கா நடந்தாங்களா? நடக்கல. அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சஹாபாக்கள் எப்படி நடந்தாங்க? அல்லாஹ்வுடைய குட் புக்ல வாங்கினான். கடைசி அல்லாஹ் அவங்களை என்ன பண்ணிட்டான்? அந்த கிரேடும் கொடுத்துட்டான். ரலியல்லாஹு அன்ஹு ரஸூம் அன்ஹு அப்படின்னு சொல்லிட்டான். நான் உங்களை பொருந்தி கொண்டேன்ட்டான். பொருந்தி கொண்டதன் காரணமாக அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? உமர் லியானுக்கு பைத்துல் முகத்தஸ கிஃப்ட் கொடுத்துட்டான். அப்ப பாருங்க, இந்த 24:55 சொன்னது உமர் லியானுக்கு அது நடந்தே போச்சு. அந்த முன்னறிவிப்பு தான் 6வது அத்தியாயத்துல 165 வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? அவன்தான் தன் பிரதிநிதிகளாக, அதாவது கலீஃபாவாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான். கலீஃபாவாக எந்த பூமி இது? இதை குறிக்கும். எந்த பூமி? ஜெருசலத்தை குறிக்கும். ஏன்னா மொத்த பூமிக்கு உமர் லியானு கலீஃபா ஆகல. ஜெருசலத்துல கலீஃபாவா யாரானாங்க? உமர் லியானு ஆனாங்க. மேலும் உங்களில் சிலரை மற்ற சிலரை விட பதவிகளில் உயர்த்தியும் இருக்கிறான். ஆல்ரெடி சிறப்பா இருக்கிறவங்க இவங்க, ஆனா இவங்களோட சில சிறப்பு உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். எது? உம்மத்து, உம்ம அதாவது நடுநிலையான சமுதாயம், சிறந்த சமுதாயம், மாற்றப்படாத வேதம், இந்த மாதிரி எல்லாம் சிறப்பு கொடுத்து சிறப்புக்கு மேல சிறப்பு கொடுத்து சிலரை விட சிலரை நான் உயர்த்திட்டேன். இதன் மூலம் அல்லாஹ் அடுத்து சொல்றான். இப்ப என்ன மேட்ரு? இப்ப நாம செல்ல புள்ள, நம்ம செலக்ட் ஆயிட்டோம், நம்ம நம்பர் லாட்டரியில விழுந்துருச்சு, இனி நாம எப்படினாலும் அநியாயம் பண்ணலாம். அது கிடையாது. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கொடுத்தவற்றில் நீங்கள் எவ்வாறு நடக்க போகிறீர்கள் என்று சோதிக்கிறான். உமர் லியானுக்கு கொடுத்தான், அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இன்னும் கொடுத்தான். என்ன பண்ணாங்க?
துனியாவை நோக்கி நம்ம போனோமா இல்லையா? அதுதான் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக உமது இறைவன் தண்டிப்பதில் மிக தீவிரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆயினும் அவன் மிக பிழை பொறுப்பவனாகவும் பேரன்புடையவனுமாக இருக்கிறான்னு சொல்லி 6வது அத்தியாயத்தில் 165 சொல்றான். இது கலீஃபா வந்தா தான் இந்த இது கொடுப்பேன்னு கூட அவங்க நடக்கிறாங்க பாரு. பைபிள் அந்த நேரத்தில் அது வச்சிருந்துக்கிறாங்க. அதனால அதே வசனம் quran ல இருக்கு. உமர் ரலியல்லாஹு கையில கிலாஃபத்து போகும், உங்க அதுக்கப்புறம் நான் உங்களை டெஸ்ட் பண்ணுவேன், நீங்க ஒழுங்கா நடக்கலைன்னா உங்களுக்கும் அடி விழுவுங்கிற. அதுதான் நம்ம பண்ணோம். எப்படி அவங்க ரெண்டா பிரிஞ்சாங்க? இஸ்ரேல் தனி யூதா தனி பிரிஞ்சாங்களா? அதே மாதிரி முஆவியா காலத்துல ஷாம் தனி மதீனா தனி பிரிஞ்சுதா? ரெண்டு சாம்ராஜ்யமா இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பிரிச்சிங்களா? அதுக்கு அல்லாஹ் அதுக்கப்புறம் கொடுத்தான வீழ்ச்சி. இன்னி வரைக்கும் நமக்கு அடிதான். அதே பனி இஸ்ராயல்கள் பண்ண அதே தவறு நாமளும் பண்ணோம். ஜெருசலம் கையில வந்ததுக்கு அப்புறம் அது கையில வந்து அடி பட்டையை பிரிக்கும் அப்படிங்கிறது இதுல இருந்து என்ன ஆகுது? ஜெருசலம்ங்கிறது நல்லது கிடையாது. அது நல்லவங்களுக்கு நல்லது பண்ணும், கெட்டவங்களுக்கு அது கெட்டது பண்ணி விட்டுரும். அது வந்து இவங்க இப்ப கெட்டவங்க இப்ப போய் பிடிச்சிட்டாங்க, பயங்கர ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறானுங்க. இன்னும் நாங்கள் அங்கே போக போறோம், எங்க லெவல் என்ன, நாங்கள் கையில் இருக்கிற அல்லாத அணியாயுதம் கிடையாது, நாங்கள் தான் வந்து ஆயுத சந்தையில நம்பர் 1, நாங்கள் தான் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்க போறோம், விவசாயத்தை நாங்கள் தான் வச்சிருக்க போறோம். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடையாது. நம்பிக்கை கொண்டு நல்வழியில் வரணும். இதுதான் உங்களை வந்து அந்த பூமியிலிருந்து காப்பாற்றும், உங்களுடைய வெப்பன்ஸ் காப்பாத்தாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்ற அந்த இது பைபிள்லயும் அப்படிதான் இருக்கு. அந்த முன்னறிவிப்புக்கும் இவங்க மாற்றமா தான் இவங்க நடக்கிறாங்க. வந்து இப்போ இன்னொரு போட்டியும் இருக்குது இதுல. முதல் தடவை அந்த வாக்குறுதி வரும்போது அல்-அக்ஸா கையில இருந்துச்சு, பிளஸ் என்ன இருந்துச்சு, அவங்க கையில கிலாஃபத்தும் இருந்துச்சு. யார் கையில? யூதர்கள் கையில. ஆனா அதை தட்டி விட்டு ரெண்டுமே போச்சா? ரெண்டாவது வாட்டி துல்கர்னைனுக்கு அப்புறம் என்னாச்சு? கிலாஃபத்தும் கிடைச்சது, அல்-அக்ஸாவும் கிடைச்சது. அதுக்கப்புறம் ரோமர்கள் காலத்துல என்னாச்சு? அதுவும் தட்டி விட்டுருச்சு. மூணாவது ஒரு வருஷம் நல்லா என்ன சொல்றான்? பின்னரும் நீங்கள் உங்களுடைய தீய செயல்களை தொடர்ந்தால் நாமும் முன்னர் தண்டித்தது போல் மீண்டும் வருவோம் சொல்லி 17வது அத்தியாயத்துல 8வது வசனத்தை சொல்றான். நடந்து முடிஞ்சது, ரெண்டு வாட்டி முடிஞ்சிருச்சு. ஆனா மூணாவது ஒரு மேட்ச் இன்னும் இருக்குது அல்லாஹ் சொல்றான். மூணாவது ஒரு ஆப்ஷன் இன்னும் இருக்கு. அந்த நேரத்துலயும் அப்போ என்ன அடி விழுந்துச்சோ அதே ஸ்டைல்ல இருக்கும் அப்படிங்கிறான். ஆனா இது ஃபைனலுங்கிறதுனால ரொம்ப கொடூரமா இருக்கும். அப்போல்லாம் யூதர்கள்ல சிலர் தப்பிச்சாங்க, சிலர் வந்தாங்க, ஊரை விட்டு விரட்டப்பட்டாங்க. இப்படி இந்த ஃபைனல் சரியா உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி கிடையாது, ஒருத்தன் கூட பூமியில உயிரோடு இருக்க மாட்டீங்க. அதுதான் ஈசா நபி வந்து செய்வாங்க இவங்க. அதுதான் ரசூல் அந்த ஹதீஸ்ல வரும்ல, இந்த கல்லுக்கு பின்னாடி கூட ஒளிய முடியாது, ஒரு யூதனை கூட அந்த இடத்துல வந்து நாம இது பண்ண மாட்டோங்கிற. அப்ப இந்த மூணாவது வாக்குறுதி இருக்குல்ல, இந்த ஃபைனல் வாக்குறுதி 17வது அத்தியாயத்துல 8வது வசனத்துல எல்லாம் சொல்றான்ல, மறுபடியும் அதே மாதிரி வாலாட்டினா என்ன அர்த்தம்? அக்ஸாவும் கட்டிக்கிட்டு ஆட்சியிலையும் உட்காந்துக்கிட்டு திமிரு பண்ணீங்கன்னா அப்படின்னா, அப்ப பாருங்க, இப்ப அக்ஸாவை நோக்கி இப்ப போயிட்டு இருக்கிறோமா, புரியுதுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் யூதர்கள் கையில வரணும். ரெண்டாவது அந்த இடத்துல என்ன ஆகணும்? தேர்ட் டெம்பிள் கட்டணும். தேர்ட் டெம்பிள் கட்டுவீங்க, அநியாயம் பண்ணுவீங்கன்னு நல்லா சொல்லிட்டான். அப்பதான் நல்லா அதை மிரட்ட முடியும். 17வது அத்தியாயத்துல அந்த மூணாவது கோயிலுக்கு வந்து அல்லாஹ் ஒரு ஹிண்ட் வந்து கொடுக்குறான். அதுதான் அல்லாஹ் சொல்றான் 17வது அத்தியாயத்துல 104. மேலும் அதற்கு பின்னர் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களிடம் கூறினோம், நீங்கள் இந்த பூமியில் குடியிருங்கள். இது என்ன பூமியில் குடியிருங்கள் அப்படின்னா, எந்த ரசூல் வந்தாலும் அந்த ரசூலை நிராகரிச்சு அந்த மக்கள் என்ன ஆயிரும்? பூமியில குடியிருக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது, அழிக்கப்பட்டுருவாங்க. அதுவும் எப்படி அழிக்கப்படுவாங்க?
அடியோடு அழிக்கப்படுவாங்க, ஒருத்தர் இல்லாம மொத்தமா அழிக்கப்படுவாங்க. ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் இவங்களை என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஈசா நபியை நிராகரிச்ச அந்த நிராகரிப்பை அல்லாஹ் வந்து தள்ளி போட்டிருக்கான். அவங்களுடைய அந்த அழிவு காலம் என்ன பண்ணிருக்கான்? தள்ளி போட்டிருக்கான். அல்லாஹ் அதை தான் சொல்றான், நீங்க பூமியில கொஞ்ச நாள் இருங்கடா. அல்லாஹ் சொல்றான், பூமியில இருங்க, பரவியும் போங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா கடைசி வாக்குறுதி ஒண்ணு 7வது 17வது அத்தியாயத்துல 8வது வசனத்துல கொடுத்திருக்கேன்ல, அந்த நேரத்துல மறுபடியும் நீங்க வருவீங்கல்ல, அந்த நேரத்துல நான் உங்களை ஒன்று சேர கொண்டு வருவோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். 17வது அத்தியாயத்துல அந்த ஒன்று சேர கொண்டு வருவோம் இருக்குல்ல, அதுதான் அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அந்த வார்த்தை பயன்படுத்துறான் பாருங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த 1948ல இருந்து இப்போ படிப்படியா அந்த இஸ்ரேலுடைய அந்த வளர்ச்சி இருக்கு பாருங்க, அதை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஜீனா பிகும் லஃபீஃபா அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த லஃபீஃப் அப்படின்னு சொல்லி சொல்றான், உங்களை வாரி சுருட்டி கொண்டு வரும் வகையில் ஒன்று திரட்டுவோம் அப்படிங்கிறான். அப்போ வாரி சுருட்டி அந்த அரபியுடைய அந்த லுக்கத்து இருக்குல்ல, அரபியுடைய அந்த டிக்ஷனரி படி லஃபீஃப்ங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பலதரப்பட்ட மக்கள், அதாவது பல மொழி பேசுற, பல இனம் பேசுற, பல இனங்கள் சார்ந்த மக்கள் ஒரு இடத்துல ஒரு சந்தையில கூடுனாங்கல்ல, அந்த கூடுற அந்த சபைக்கு பேர் தான் என்னது? லஃபீஃப். லஃபீஃப்னா அந்த மீனிங்கிறான். இப்ப இது பாருங்க, இது மாதிரி ஒரு வாட்டி நடக்கணுமா இல்லையா? ஜீனா பிகும் லஃபீஃபா, லஃபீஃப் மாதிரி யூதர்கள் வரணும். இது ரெண்டு வாட்டியும் வரல. ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க எப்படி வந்தாங்க? சிதறடிக்கப்பட்டு நெபுகத்நேசர் புடிச்சிட்டு போயிட்டான். ஒரே இடத்துல தான் இருந்தாங்க, புரியுதா? ஒரே இடத்துல இருந்தாங்க, ஒரே மொழி பேசுறவங்களா இருந்தாங்க, ஒரே கலாச்சாரம் கொண்டவர்களா இருந்தாங்க. இவங்களுடைய ஷேப்பு மாறவே இல்லை. அப்போ அவங்க போய் என்ன பண்ணிட்டாங்க? மறுபடியும் போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அடுத்து வரும்போது நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நல்லா சொல்றான். பல மொழி பேசுறவங்களா இருப்பீங்க, பல கலர்ல இருப்பீங்க, பல ஷேப்ல இருப்பீங்க, பல வடிவத்துல இருப்பீங்க நீங்க அப்படிங்கிறான். இப்போ இவங்க 2000 வருஷமா இப்ப என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, பல வடிவத்துல இவங்க மாறிட்டாங்க. அந்த ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டாங்களே, நம்ம நினைக்கிறது என்னன்னா ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டவங்க மதீனால இருந்தாங்கன்னு நினைக்கிறோம். அப்படி நம்ம தப்பா கணக்கு போடுறோம். ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டாங்க, யூதர்கள் வந்து மதீனால வந்து தங்கிட்டாங்க. சோ மதீனால இருக்கிறவங்க தான் யூதர்கள், வேற எங்கேயும் யூதர்கள் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு யூதர்கள் எந்தெந்த இடத்துல அந்த நேரத்துல போயிருக்காங்க தெரியுமா? இஸ்ரேல், இப்ப இருக்கிற இஸ்ரேல்ல பெரும்பகுதி இருக்கிறாங்க. ரெண்டாவது பெருசா எங்க இருக்கிறாங்க? America, France, Canada, Britain, Argentina, Russia, Germany, Australia, South Africa, India, Spain, Iran, Ireland, Japan, Tunisia, Thailand, Egypt, இது மாதிரி 113 நாடுகள்ல யூதர்களுடைய குடியிருப்பு இருக்கு. யூதர்கள் இன்னைக்கு எத்தனை நாட்டுல இருக்காங்க? 113 நாட்டுல 2,34,72,400 பேர் இருக்கான். இத்தனை நாட்டுல இருக்கான். இப்போ இவன் எல்லாம் ஒரு இடத்துல போய் இஸ்ரேல்ல உட்காந்தான்னு வைங்க, அது என்னது? லஃபீஃப். இப்போ வந்தா துனிசியாக்காரன் அவன் ஸ்லாங்ல பேசுவான். இப்ப சுப்பிரமணிய சாமி அவன் பாஷையில பேசுவான். சுப்பிரமணிய சாமி யாரு, நிர்மலா சீதாராமன் யாரு, இவங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் ஏன் நமக்கு இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்கெல்லாம் மேற்படியானு. ஹெச் ராஜா யாரு, இவங்கெல்லாம் யாரு, அவங்கெல்லாம் வாங்க வாங்க நமஸ்காரம் அவன் ஹாய் அப்படிமா, அவன் சவுத் ஆப்பிரிக்கா வாமா, எல்லாம் லஃபீஃப். பைத்துல் முகத்தை சந்திச்சுன்னா இவனுக்கு தவாஃபுக்கு வருவானுங்க. அப்ப தெரியும் இவங்க யாருன்ட்டு. அல்-அக்ஸா கட்டாதனால இவனுங்கெல்லாம் நாங்க யூதன் இல்லை, நாங்க யூதன் இல்லை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்க. அல்-அக்ஸா கட்டினவுடனே புனித யாத்திரை போவான் பாருங்க, அப்ப மாட்டுவான். எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டு இவன் குடிமை வச்சிருக்கான், அவன் இதை பண்ணியிருக்கான், ஆச்சாரமா மாறி இருக்கான். ஒவ்வொருத்தன் ஒரு வேஷம் போறான். இப்போ ஒவ்வொருத்தரா இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், ஆப்பிரிக்கன்ஸா இருக்கிறானுங்க இவனு, நீக்ரோவாவும் கலப்பு திருமணம் எல்லாம் பண்ணி நீக்ரோவாவும் இருக்கிறானு.
நைஜீரியால இருந்து ஒரு குரூப் போச்சு, கப்பல்ல போய் பிளைட்ல போய் இறங்குறான். அவனை வந்து இஸ்ரேல் பிளாக் எடுத்துட்டு போய் இறங்குறான். இஸ்ரேல்ல இருக்கிற அந்த யூதர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் கூப்பிடுறாங்க, வாங்கடா welcome welcome சொல்லி அதாவது குடியேற்ற போறாங்க. இவங்களோட எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இப்போ ஒவ்வொருத்தரா போய் ஷிஃப்ட் ஆயிட்டு இருக்கான். இந்த ஷிஃப்டிங் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா தஜ்ஜாலும் வந்துருவான், ஈசா நபியும் வந்துருவாங்க. அப்ப இந்த முன்னறிவிப்பு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம், உம்ரானு பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம் மதீனாவுக்கான தீங்கிற்கான நேரமாகும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா? அந்த இதுவும் இதுவும் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதோட இது என்னங்கிறது புரியும். இன்ஷால்லா விட்டுலாமா பிரேக்? எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க எல்லாம்.